நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஆயில் சீல் பற்றி ஒரு டீட்டெயில் சொல்லலான்ட்டு ஒரு இது நண்பா. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வண்டி வந்து நீங்கள் ஒரு ஒரு இந்த இந்த வீல் இருக்குது அப்படின்னா இந்த வீல் நீங்கள் குழியில் விட்டு அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீல் வந்து நீங்கள் வந்து மேட்டில் நிறுத்திட்டு பின்னாடி கரும்புலோட மண்ணுலோட இருக்குது விட்டு திருப்புனீங்கன்னா இது என்ன ஆகும்னா, ஆயில் சீல் வந்து உங்களுக்கு வண்டி கிளச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீல் இந்த வீலு எந்த பக்கம் நகர முடியாது, அனத்தும், அந்த வீல் சுற்றும். இது என்ன ஆகும்னா ஆயில் சீல் வந்து அப்போ வந்து ஆயில் சீல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சேறு ஓட்டினாலும் ஆயில் சீல் போகும். இது மாதிரி குழியில் விட்டு விஸ்கு விஸ்குன்னு கிளச்சு விட்டிங்கனாலும் ஆயில் சீல் போகும் நண்பா. இந்த மாதிரி விஸ்கு விஸ்குன்னு கிளச்சு விட்டிங்கனாலும் உங்களுக்கு ஆயில் சீல் போகும், சேறு ஓட்டினாலும் ஆயில் சீல் போகும். அதனால் நீங்கள் வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மேட்லேயோ இறக்கத்துலையோ இறக்கும்போது செம்ம இருக்குங்க. ரொம்ப விட்டு விட்டு வீலை போட்டுவிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நொடிச்சிங்கன்னா நொடிச்சிங்கன்னா ஆயில் சீல் போயிடும் நண்பா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஓட்டுங்க. ரொம்ப போட்டு வீலை வந்து பெண்ட் பண்ணி நொடிச்சு ஓட்டாதீங்க. ஆயில் சீல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அங்கே கிரவுண்ட் இருக்குது, ஆயில் பூராமே எல்லாம் லீக் ஆகிட்டே இருக்கும். வீலும் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும். கிரவுண்ட் வந்து இந்த ஃபுல்லாகவே ஆயில் வடியும் நம்ம வடிஞ்சு இந்த வழியே வெளியே வரும். அதனால் நீங்கள் ஆயில் சீல் போ ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து பிரச்சனை இல்லை, பேக் வீல் தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ அதனால் இந்த மாதிரி ஓட்டுங்க, ஆயில் சீல் போகாமல் பார்த்துங்க. ரெண்டு சைடும் அதே தான், ஆயில் சீல் போகாமல் பார்த்துங்க. அப்போ நம்ம வண்டி சேஃப்டியாக இருக்கும். ஓகே நம்ம thank you. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. இதேமாதிரி இந்த பிடிஏ ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிரீஸ் போட்டுங்க. கிரீஸ் இல்லைன்னா கொஞ்சம் ஹீட் ஆயிரும். இது ஒரு மெயின் ரீசன் ஆயில் சீல் போகிறதுக்கு. நீங்கள் விட்ட ரொம்ப விட்டு விட்டு நெம்புனீங்கனாலும் உங்களுக்கு ஆக்சில் கட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் லோடெலாம் ஓட்டும்போது பார்த்து ஓட்டணும். ரொம்ப ஹெவி வெயிட் கொடுத்து வீட்டில் போட்டு நம்பக்கூடாது. போன வேகத்தில் அப்படியே ஏறிடணும், நிறுத்தி போட்டு நம்பக்கூடாது. ஓகே நண்பா, பார்த்து ஓட்டிங்க, சேஃப்டியாக இருங்க.